Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்ல சத்தான சுவையான Ponnangani Keerai poriyal. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லதும் கூட. கீரை பொரியலெல்லாம் நம்ம அடிக்கடி செஞ்சு சாப்பிட வேண்டிய ஒரு ரெசிபி. ரெசிபி பார்க்குறக்கு முன்னாடி இன்றைக்கி எங்கள் வீட்டுடைய சமையல் என்னன்னு பார்த்துடலாங்க. நல்ல சுட சுட சாதம், இது கூட நல்ல டேஸ்டியான பச்சை அவரைப்பருப்பு குழம்பு, அதாவது ஃப்ரெஷ் மொச்சப்பருப்பில் செய்கிற கடையல் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபி ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டேன். நிறைய பேர் செஞ்சு பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கிறதா ஃபீட்பேக் கொடுத்துருக்குறீங்க. இந்த ரெசிபி பார்க்கணுன்னு விருப்பப்படுறவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன். அடுத்ததாக பரிமாறி இருக்கிறது அருமையான சுவையான காளான் பொரியல், இலை காளான் பொரியல். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே நல்ல சுவையான சத்தான Ponnangani Keerai poriyal. ஸோ இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டுடைய லஞ்சு. கொஞ்சம் சிம்பிளாக அதே சமயம் ஹெல்த்தியான லஞ்சு. இந்த பச்சை அவரைப்பருப்பு குழம்பு, காளான் பொரியல், இந்த ரெசிபிஸ் எல்லாம் ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டேங்க. இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிற ரெசிபி இந்த அருமையான Ponnangani Keerai poriyal ரெசிபி. ரொம்ப நல்லாயிருக்கும். ரெசிபி சிம்பிள் தான், பட் இந்த Ponnangani Keerai poriyal வந்து நல்ல டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ சிம்பிளாக சமைச்சோம், திருப்தியாக சாப்பிட்டோங்கிற ஃபீல் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த Ponnangani Keerai poriyal பார்த்துடலாங்க. Ponnangani Keerai மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரியும். நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது Sivappu ponnagani Keerai. அதாவது தண்டு சிவப்பாகவும் இலைகள் பச்சையாகவும் ஒரு சில இலைகள் சிவப்பாக கூட இருக்கும். ஸோ அதுதான் வந்து இந்த Sivappu ponnagani Keerai. இது புதுசாக சமையல் பழகிற பிகினர்ஸ்க்கு சொல்லிக்கிறேன், ரொம்ப நல்லதுங்க. நம்ம ஸ்கின்னுக்கு, ஹேர் க்ரோத்துக்கெல்லாம் வந்து இந்த Ponnangani Keerai ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்குது. பொதுவாக எல்லா கீரையுமே ரொம்ப நல்லது. அடிக்கடி கீரை சாப்பிடணும். அது இந்த பொன்னாங்கண்ணி கீரையெல்லாம் வந்து ஸ்பெஷலுங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டவ்வில் நல்ல ஒரு அடிக்கனமான கடாய் வச்சு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, கூடவே அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். இந்த கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ ஃபஸ்ட்டு அதில் சேர்க்கிறது கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு, ஒரு 2-3 பல் பூண்டு நல்லா கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி இதில் சேர்த்துருவோம். இந்த ஆயிலில் இதை நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆக்கி வரட்டும். அடுத்ததாக வெங்காயம் சேர்த்துடலாங்க. நான் இங்கே சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு 10 to 12 வெங்காயத்தை நல்லா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. சின்ன வெங்காயம் பெஸ்ட்டு டேஸ்ட்டு கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் சின்ன வெங்காயம் சேர்த்து இந்த பொரியல் செஞ்சு பாருங்கள். பட் சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு 3 வரமிளகாய் உடச்சி சேர்த்துருவோங்க. வரமிளகாய் சேர்த்து விட்டு அகைன் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வதக்கி விடுவோம்.
எப்பவும் கீரை பொரியலுக்கெல்லாம் பச்சை மிளகா விட நம்ம வரமிளகா உடச்சி போட்டு தாளிக்கிறதாங்க நல்லாயிருக்கும். அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், வெங்காயம் மிளகாயெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. கீரையை நல்லா கழுவி சுத்தப்படுத்தி வச்சாச்சுங்க. இப்போ இந்த கீரையும் அப்படியே கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். கீரையெல்லாம் எப்பவும் சேர்க்கும் போது அதிகமாக இருக்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியும். பட் வதக்குனா ரொம்ப கம்மியான குவான்டிட்டி தான் கிடைக்கும். நல்லா வதக்கி விட்டுருவோம். நல்லா கீழேருந்து எடுத்து எடுத்து விட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ கீரைக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. கீரை எப்போவும் நல்ல ஒரு பாதி அளவுக்கு நல்லா வெந்து வதங்கினதுக்கப்புறம் மட்டும்தான் நம்ம உப்பு சேர்க்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி கீரைக்கு கொஞ்சம் கம்மியாக தான் உப்பு சேர்க்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு பர்ஃபெக்டாக இருக்கும். உப்பு சேர்த்து விட்டு அகெயின் ஒரு 1-2 நிமிஷம் நல்லா கலந்து விடுவோம். இப்போ கீரை வேக வைக்கிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் இங்கே ஒரு 1/4 கப்பு தண்ணி சேர்த்துருக்குறேங்க. கீரை பொரியலுக்கு எப்பவும் தண்ணி நம்ம கொஞ்சம் அளவாக தான் வைக்கணும். மற்ற காய்கறிகளுக்கு ஊற்றி வேக வைக்கிற மாதிரி நிறையா ஊற்றிடக்கூடாது. ஜஸ்ட் அப்படியே கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நம்ம நல்லா கலந்து விட்டு வேக வச்சிடலாம். இந்த தண்ணி சுண்டி வற்றி வர்ற வரைக்கும் நல்லா வெந்து வரட்டும். கீரை நல்லா வதங்கி அந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக துருவன தேங்காய் சேர்த்துக்கிறேன். இனி நல்லா ஒரு 1-2 நிமிஷம் வதக்கி விடுவோம். கம்ப்ளீட்டாக அந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க, அருமையான சுவையான Ponnangani Keerai poriyal, சிவப்பு Ponnangani Keerai poriyal ஜம்முன்னு ரெடி ஆயிருச்சு. இது குழம்பு சாதம், ரச சாதத்துக்கு பொரியலாக கூட வச்சு சாப்பிடலாம். இல்லை இந்த பொரியலே போட்டு நல்ல ஒயிட் ரைஸில் பிசைஞ்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டு தூக்கலாக இருக்குங்க. நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு சத்தான சுவையான கீரை பொரியல் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டுடைய ஒரு சிம்பிள் அண்ட் ஹெல்தி சமையல் இதுதான். நல்ல சாதம், அது கூட அவரைப்பருப்பு கடையல் குழம்பு, இலைக்காளான் பொரியல், Ponnanngani Keerai poriyal, சிவப்பு Ponnangani Keerai poriyal. கீரையெல்லாம் அடிக்கடி சாப்பிட்றது ரொம்ப ஹெல்தி. அதுவும் இந்த பொன்னாங்கண்ணி கீரையெல்லாம் ரொம்ப நல்லது. நிறைய நல்ல மருத்துவ குணங்களும் மைக்ரோ நியூட்ரியன்ஸும் இருக்குது. இந்த கீரை பொரியல் ஒரு சிம்பிளான ரெசிபி தாங்க. பட் கொஞ்சம் பக்குவமாக பண்ணும்போது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Kavitha Samayalarai subscribe பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.